காலங்கள். அன்று அரசவை கூடியிருந்தது. அக்பர் அவையில் வீற்றிருந்த அமைச்சர்களை நோக்கி வினா ஒன்றை எழுப்பினார். அவரது மனதை குழப்பிக் கொண்டிருந்த அந்த வினா, ஒவ்வொருவரிடமும் கோடைக்காலம், இலையுதிர்காலம், மழைக்காலம், வசந்த காலம், பனிக்காலம், குளிர்காலம் என்ற ஆறு காலங்கள் உண்டாயிருக்கின்றன என்பது நாம் அறிந்த விஷயமே. இதில் எந்த காலம் மக்களுக்கு நன்மை செய்யும் நல்ல காலம் என்று கேட்டார். அவையில் அமர்ந்திருந்த அமைச்சர்கள் தங்கள் கருத்தை வெளியிட்டனர். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலத்தை குறிப்பிட்டதால் அக்பருக்கு அந்த பதில்கள் எதுவுமே சிறப்பளிக்கவில்லை. கடைசியில் பீர்பாலை நோக்கி, தாங்கள் எந்த காலத்தை சிறப்புடையது என்று கருதுகிறீர்கள் என்றார். அரச பெருமானே, வயிறு நிரம்ப சாப்பாடு கிடைத்தவர்களுக்கு எல்லா காலங்களுமே நல்ல காலம்தான். ஆனால் வறுமையால் துன்பப்படுகிறவர்களுக்கு அனைத்து காலங்களுமே துன்ப காலங்களாகவே தோன்றும் என பதிலுரைத்தார். அக்பர் பீர்பாலின் பதிலால் குழப்பம் நீங்க பெற்று மகிழ்ச்சியடைந்தார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.